எபிரெயர் ரெண்டு ஒன்று முதல் ஒன்பது உள்ள வசனங்களை வாசிங்க. நம்ம எபிரெயர் புஸ்தகத்தை போன கிளாஸில் அதிகாரம் ஒன்றை பார்த்தோம். அது இல்லாமல் அதிகாரம் ஒன்றில் நான்கு தொடங்கி பதினான்காம் வசனம் வரை உள்ள பகுதிகள் இயேசு கிறிஸ்து தேவதூதர்களுக்கு மேலானவர் என்பதை படித்தோம். இந்த ரெண்டாம் அதிகாரமும் அதே தலைப்பை தான் தொடர்ச்சியாக பேசுகிறது, கண்டினியூட்டி தான். அதாவது இதுலேயும் தேவதூதர்களை விட மேலானவர் இயேசு என்பதை தான் அது சொல்கிறது. அதனால தான் பாருங்கள், இனிமேல் நம்ம ஒவ்வொரு வசனமாக பார்ப்போம். மீண்டும் நம்ம இந்த புஸ்தகத்தை படிக்கும்போது ஒன்று ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதை நம்ம சாதாரண கிறிஸ்தவராக இருந்து படித்தா கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆகும். ஒரு யூதன், ஒரு முதல் நூற்றாண்டில் வாழ்ந்த ஒரு யூத கிறிஸ்தவனாகத்தான் நம்ம இதை தியானிக்க வேண்டும். சரி, ஆகையால் நாம் கேட்டவைகளை விட்டு விலகாதபடிக்கு அவைகளை மிகுந்த ஜாக்கிரதை கவனிக்க வேண்டும். இதனுடைய பொருள் என்னவென்னா, நாம் கேட்டவைகளை விட்டு விலகாதபடி என்று சொல்லும்போது யூதர்களாகிய நாம் இப்போது கிறிஸ்தவர்களாக இருக்கிறோம். ஆகவே இந்த கிறிஸ்தவர்களாக இருக்கும்போது சில காரியங்களை குறித்து நாம் கேட்டிருந்தோம், அவைகளை விட்டு விலகக்கூடாது. விலகக்கூடாதுன்னா அந்த வார்த்தை, இந்த வில விட்டு விலகாத அப்படிங்கிற வார்த்தை வந்து கப்பலை நங்கூரத்தில் கட்டி போடுவாங்கல்ல, அந்த வார்த்தை. எப்படி ஒரு நங்கூரத்தில் கட்டப்பட்டிருக்கிற கப்பலானது நங்கூரம் அத்து போனால் செதறி காற்றில் அலைப்பட்டு போய் கவிழ்ந்து போகுமோ, அதுபோல் விசுவாச வாழ்க்கையில விசுவாசத்தை விட்டு விலகி விட்டோம் என்றால், அதாவது கிறிஸ்து மீது வைத்திருக்கிற விசுவாசத்தை விட்டு நாம் விலகி விட்டோம் என்றால் நம்முடைய வாழ்க்கை சீரழிந்து போகும். அதனால தான் அவர் சொல்றாரு, அவைகளை மிகுந்த ஜாக்கிரதை கவனிக்க வேண்டும். எது? நாம் ஏற்கனவே கேட்டவைகளை மிகுந்த ஜாக்கிரதை கவனிக்க வேண்டும். என்ன கேட்டிருந்தாங்கன்னா, யூதனாக, கிறிஸ்தவனாக மட்டுமல்ல, ஒரு யூதனாக என்ன கேட்டிருந்தாங்கன்னா, ஏனெனில் தேவதூதர் மூலமாய் சொல்லப்பட்ட வசனத்துக்கு விரோதமான எந்த செய்கைக்கும் கீழ்ப்படியாமைக்கும் நீதியான தண்டனை வரத்தக்கதாக அவர்களுடைய வசனம் உறுதிப்படுத்தப்பட்டிருக்க. அப்படின்னா இது பழைய ஏற்பாடை குறித்து சொல்லும். இந்த வசனம் பழைய ஏற்பாடை தேவதூதர்கள் கொடுத்தாருங்கிற ஒரு கருத்து. அப்படின்னா இப்போ ஒரு கேள்வி வேணும், அப்போ பழைய ஏற்பாடை தேவன் கொடுக்கவில்லையா? பழைய ஏற்பாடை கொடுத்தது தேவன் தான், மோசேயுடைய நியாயப்பிரமாணத்தை கொடுத்தவன் தேவன் தான். ஆனால் யூதர்கள் மத்தியிலே ஒரு கருத்து என்னவென்றால், தேவன் அதை கொடுத்த போது பல்லாயிரக்கணக்கான தூதர்களுடைய முன்பிலே அதை கொடுத்தார். அதுக்கு வசன ஆதாரம் என்னன்னா, உபாகமம் முப்பத்தி மூன்று ரெண்டை படிச்சீங்கன்னாலும் சங்கீதம் அறுபத்தெட்டு பதினேழை படித்தாலும் இருக்கும். ரெண்டு வசனத்தையும் படிக்க வேண்டாம், ஒன்றை படிங்க. சங்கீதம் அறுபத்தெட்டு பதினேழை மட்டும் படிங்க.
தேவனுடைய ரதங்கள் பதினாயிரங்களும் ஆயிரம் ஆயிரங்களுமாய் இருக்கிறது இருக்கிறது.
தேவ பதினாயிரங்களும் ஆயிரம் ஆயிரங்களுமாய் இருக்கிறது.
ஆண்டவர் பரிசுத்த ஸ்தலமான
ஆண்டவர் பரிசுத்த ஸ்தலமான சீனாயில் இருந்த வண்ணமாய் அவர்களுக்குள்ளாக்கிறார்.
சீனாயிலிருந்த வண்ணமாய் அவைகளுக்குள் இருக்கிறார்.
இந்த இதுக்கு கிராஸ் ரெஃபரன்ஸ் தான் உபாகமம் முப்பத்தி மூன்று ரெண்டு. அதாவது அந்த அந்த வசனத்துக்கு ஒரு யூதன் என்ன விளக்கம் கொடுப்பான் என்றால், மோசேயிடம் சீனாய் மலையிலே தேவன் பத்து கட்டளையும் நியாயப்பிரமாணத்தையும் கொடுத்த போது பதினாயிரம் கணக்கான தூதர்கள் கூட இருந்தாங்க. அதனால்தான் அவர் சொல்றாரு, அப்படி தேவதூதர் மூலமாய் கொடுக்கப்பட்ட வசனத்துக்கு விரோதமாய் செயல்பட்ட யூதர்களே தப்பி போக முடியவில்லை, தண்டிக்கப்பட்டார்கள். எப்போ? அவங்க விலகின போது. அப்போ வசனத்தை விட்டு விலகக்கூடாது. ஏன் விலகக்கூடாதுன்னா, அதுக்கு அடுத்த வசனத்துல அதுல முக்கியமானது, பழைய ஏற்பாடு தூதர்களுடைய சமூகத்திலே உறுதியாக்கப்பட்டது. தூதர்களுக்கு முன்பு கொடுக்கப்பட்ட வசனத்திலிருந்தே ஒருத்தன் விலகினால் தண்டிக்கப்படுவான் என்றால், முப்பத்தி மூணுல அது அது என்ன சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், ஃப்ரம் லெஸ்ஸர் டு the கிரேட்டர்னு சொல்லுவாங்க. முதல் ஆர்குமெண்ட் சொல்லுவோம் குறைஞ்சது, ரெண்டாவது வருகிற ஆர்குமெண்ட் அதை விட ஹையரான ஆர்குமெண்ட். என்ன சொல்றாருன்னா, முதலாவது கர்த்தர் மூலமாய் அறிவிக்கப்பட்டு பின்பு அவரிடத்தில் கேட்டவர்களாலே நமக்கு உறுதியாக்கப்பட்டது. அங்க சீனாய் மலையில தூதர்களுடைய சமூகத்தில் கொடுக்கப்பட்டது. இங்க த லார்ட் ஹிம்செல்ஃப், கர்த்தர் தாமே நேரடியாக வந்து கொடுத்தது. கர்த்தர் தாமே நேரடியாக கொடுத்தது. பின்பு அவரிடத்தில் கேட்டவர்களாலே நமக்கு உறுதியாக்கப்பட்டது. யார் அவரிடத்தில் கேட்டது? அப்போஸ்தலர்ஸ். எபிரேயர் சாப்டர் ரெண்டாவதுல இருக்கிற ரெண்டாவதுல மூன்றாவது வசனத்தில் இருக்கிறது. அப்போ இயேசு கிறிஸ்து நேரடியாக வந்து பூமியில ஊழியம் செய்தார். அவரிடத்தில் கேட்ட அப்போஸ்தலர்கள் அதை செய்தாங்க. அண்ட் எபிரேயர் ரெண்டு நாலு, அடையாளங்களினாலும் அற்புதங்களினாலும் பலவிதமான பலத்த செய்கைகளினாலும் தம்முடைய சித்தத்தின்படி பகிர்ந்து கொடுத்த பரிசுத்தாவின் வரங்களினாலும் தேவன் தாமே சாட்சி கொடுத்ததுமாயிருக்கிற இவ்வளவு பெரிதான ரட்சிப்பை குறித்து நாம் கவலையற்றிருப்போமானால் தண்டனைக்கு எப்படி தப்பிப்பது? ஆர்குமெண்ட் என்னன்னா, பழைய ஏற்பாடு தூதர்கள் சமூகத்தில் கொடுக்கப்பட்டது, அதுக்கே ஒருத்தனும் தப்ப முடியலை. எப்போ? விசுவாசத்தில் அவங்க வராத போது. இங்க நீங்க you you have got more revelation. The Lord himself, அவரே நேரடியாக வந்து கொடுத்தார். அங்க மோசேட்ட மட்டும் கொடுத்தார். இங்க பிஃபோர் the public, முழு இஸ்ரவேல் தேசமே பார்த்து.
அது மட்டும் இல்லை, அவரிடத்தில் கேட்ட அப்போஸ்தலர்கள் அதை சொன்னாங்க. அதோட நிறுத்தல, miracles, signs and wonders and healing, இப்படி வசனத்தை தேவன் உறுதிப்படுத்தினார். God has confirmed second revelation also as he has confirmed his first revelation. The first revelation, nobody was able to escape. Then how would you escape to the second revelation, which is more superior than the first? அது எப்படி தப்ப முடியும்? அப்போ நீங்க எப்படி இந்த ரட்சிப்பை குறித்து கவலை இல்லாம இருக்கிறீங்க? You are not bothering about the salvation. நீங்க மீண்டும் யூத மதத்துக்கு திரும்ப போயிடலாமான்னு யோசிக்கிறீங்க. தப்ப முடியாது. ஆக்சுவலா எபிரேயர் புஸ்தகத்துல ஃபைவ் வார்னிங் பேசேஜ்னு சொல்லுவாங்க. This is the first warning passage. அப்படின்னா நீங்க வந்து மீண்டும் யூத மதத்துக்கு போனீங்கன்னா that shows you are you are not a true believer என்று சொல்லுவாங்க. ஸோ அதனால தான் நீங்க எப்படி தப்பிக்க முடியும்? ஏன்னா பழைய ஏற்பாடு தூதர்கள் மூலமாய் கொடுக்கப்படுற நீங்க தான் சொல்றீங்க. ஆனா இது தேவனே நேரடியாக. ஸோ is இந்த the second revelation in Christ is more important. அடுத்தது அதோடு நிறுத்தாம மீண்டும் அதுக்கு ஒரு ஆதார ஆர்குமெண்ட்டை கொடுக்குறார். இங்கேயும் தேவதூதர்களை குறித்து உள்ள மேட்டர் தான் பேசுறார். என்ன பேசுறாருன்னா, இனி அஞ்சு, இனி வரும் உலகத்தை குறித்து பேசுகிறோமே, அதை அவர் தூதர்களுக்கு கீழ்ப்படுத்தவில்லை. இன்னொன்று பாருங்க, இந்த இனி வரும் உலகம் என்பது பொதுவாக நம்முடைய புரிந்து கொள்ளுதல்ல, கடைசியில் நம்ம நித்தியத்தில் போறோம் நம்ம க நினைக்கிறோம். ஆனா யூதனுக்கு அப்படி எண்ணம் கிடையாது. யூதனுடைய பார்வையில இனி வரும் உலகம் என்பது மேசியாவுடைய ஆட்சி. Messiah himself rule the world, அதான். ஆனா அவங்க வேற ஒரு விளக்கம் வச்சிருந்தாங்க, அதான் ஆச்சரியமானது. என்ன சொன்னாங்கன்னா, இந்த மேசியா இந்த மேசியாவுடைய ஆட்சி மிகாவேல் தூதன் வந்து தலைமையேற்று நடத்துவான்னு ஒரு விளக்கம் வச்சாங்க. அது சொல்றாரு அப்படி கிடையாது, இது மீகாவேல் ஆளுகிற ஆட்சி அல்ல. அதான் அவர் சொல்றாரு, தூதர்களுக்கு கீழ்ப்படுத்தவில்லை. It was it will not be under Michael. மீகாவேல் தூதனுக்கு கீழே அது வராது. இனி வருகிற மேசியாவுடைய ஆட்சி நீங்கள் கருதுகிற மீகாவேல் தூதனுக்கு கீழ்ப்பட்டது அல்ல. அப்படியெல்லாம் அது யாருக்கு கீழ்ப்பட்டது சொல்றாரு? ஒரு இடத்தில் ஒருவன் சாட்சியாக, ஒரு இடத்தில் ஒருவன் சாட்சியாகனா இது வேற ஒன்றும் இல்லை, சங்கீதம் எட்டுல நாலு அஞ்சு ஆறு வசனம் தான். ஒருவேளை அந்த எழுதும்போது அவருக்கு அந்த பேர் ஞாபகம் வர இல்லையான்னு தெரியாது, சங்கீதக்காரன் சொல்லாம ஒருவன் சாட்சியாக என்று சொல்றார்.
என்ன பேசுறாரு பாருங்க. சங்கீதம் எட்டு நாலு முதல் ஆறு, அதை படிக்கலாமா?
மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும்
மனுஷனை நீ நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீ விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம்?
மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்று நீர் அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கி
நீர் அவனை தேவன் சற்று சிறியவனாக்கினீர்.
மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர்.
மகிமையினாலும் கனத்தினாலும் அவனுக்கு முடிசூட்டி
உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல்
உம்முடைய கரத்தின் கிரியைகள் மேல்
நீர் அவனுக்கு ஆளுகை தந்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர்.
கீழ்ப்படுத்தினீர் என்று சொன்னார். போதும். இந்த நம்ம இப்ப படித்த வசன பகுதியை மேசியாவுடைய ஆட்சியோட தான் விளங்கி கொள்ள வேண்டும் பாருங்க. அதனால தான் அவர் என்ன சொல்றாருன்னா, மனுஷ மனுஷனுடைய மன்னிக்கவும் ஆறு ஒரு இடத்தில் ஒன்று சாட்சியாக மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷனுடைய குமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம். இது ஒரு ஜெனரல் ஸ்டேட்மெண்ட் தான், பொய்ட்டிக்கல். என்டையர் ஹியூமன் பீயிங்கை ஆண்டவர் நினைக்க என்ன காரணம் இருக்குது? Yes, he's after all human being, is a created one. ஆனால் அதுக்கு சொல்லிட்டு அவர் இது ஒரு ஆர்கியூமெண்ட் சேக்காக சொன்ன ஒரு வா வார்த்தை. அதுலேருந்து அவர் வேறொரு காரியத்தை சொல்லுவதற்கு அப்படி சொல்லுகின்றார். என்ன சொல்றாரு? அவனை தேவதூதரில் சற்று சிறியவனாக்கினீர். யார? மனுஷனை. நம்ம தேவதூதர்களை விட கீழானவர்கள் தானே. எந்த விதத்தில்? ஈ ஸ்பிரிட் பீயிங். அவங்க வந்து தூதர்கள் வந்து ஸ்பிரிட் பீயிங். நம்ம மாம்சத்தில் நமக்கு டெத் உண்டு. அதில் சில ஒரு எபிரேய மொழியில் நீங்கள் படிச்சீங்கன்னா அந்த தேவதூதர் என்கிற வார்த்தை வந்து எலோஹிம் என்கிற கருத்தை பிரதிபலிக்கும். அப்படின்னால தவறுன்னு கிடையாது. அதனால தான் சில ஜெகோவா சாட்சிக்காரங்க இந்த வசனத்தை அடிச்சுட்டு man is Elohim, man is காட்னு argue பண்ணுவாங்க. அப்படி அல்ல. நீங்கள் அதை ஹீப்ரூவில் படித்தா தெரியும், அதில் உள்ள வித்தியாசம் தெரியும். மலேக் எலோஹிம்னு வரும். அப்படின்னா மலேக் எலோஹிம்னா வேற ஒன்றும் கிடையாது, தேவதூதர்கள், தேவனுடைய தூதர்கள், அப்படிதான் அதனுடைய பொருள். ம் இனி தேவன் என்கிற வார்த்தை எடுத்தாலும் அங்கே தப்பு கிடையாது. ஏன்னா we are lesser being than God. இல்ல, எலோஹிம் என்பது தேவன். நாம் மனிதர்களாக அது குறிக்கும் போது நாம் தேவனை விட குறைந்தவர்கள், தேவ தூதர்களை விட குறைந்தவர்கள் தான். ஆகவே அதில் எந்த இடத்துலையும் டெக்ஸ்டுவல் ப்ராப்ளம் கிடையாது, டெக்ஸ்டுவல் ப்ராப்ளம் கிடையாது, தியாலஜிக்கல் ப்ராப்ளம் கிடையாது. ஓகே, அவனை சிறியவனாக்கி மகிமையினாலும் கனத்தினாலும் அவனுக்கு முடிசூட்டி, யார? மனுஷனை முடிசூட்டி உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் அவனை அதிகாரியை வைத்து சகலத்தை அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படிந்து சொன்னான். சங்கீதத்தில் நம்ம படித்தோம். அப்படின்னா மனுஷனுக்கு கீழே தான் எல்லாம், என்டையர் கிரியேஷன். இப்போ நம்ம அண்ட சராசரம்னு சொல்றோம், அது நமக்கு கீழே தான். அதனால தான் நம்ம ராக்கெட் விட்டு அதை ஆராய்கிறோம். ஆனால் அடுத்து ஒரு கேள்வி கேட்கிறார், அது முக்கியம். சரி, சங்கீதக்காரன் இப்படி சொல்லி இருக்கிறான், ஆனா எட்டாம் வசனம், சகலத்தை அவனுக்கு கீழ்ப்படுத்தினார் என்கிற விஷயத்தில் அவர் அவனுக்கு கீழ்ப்படுத்தாத பொருள் ஒன்றுமில்லை. நல்லா புரிஞ்சுங்க. நாட் இந்த animals kingdom, birds kingdom, or the கடல்ல இருக்கிறது என்டையர் கீழ்ப்படுத்த ஒண்ணுமே கிடையாது. அப்படி இருந்தும் இன்னும் அவனுக்கு சகலமும் கீழ்பட்டிருக்க காணோம். என்ன சொல்லாரு? கீழ்ப்படுத்தி இருக்கிறார்னு சங்கீதக்காரன் சொன்னானே, நம்ம எல்லாம் மனுஷனாதானே இருக்கிறோம், ஆனா இன்னும் எதுவும் கீழ்ப்படியலையே, கீழ்ப்படுத்த முடியலையே. அப்ப அந்த வசனம் நிறைவேறணுமே இல்ல? ஆண்டோட வார்த்தை நிறைவேறணும். கீழ்ப்படுத்தினீர்னு சொல்லி இருக்கிறாரு, ஆனா இன்னும் முழுவதும் கீழ்ப்படியல, கீழ்ப்படுத்தப்படவில்லை. அதுக்கு தான் அவர் அதுக்கு விளக்கத்தை கொடுக்கிறாரு. என்றாலும் தேவனுடைய கிருபையினால் ஒவ்வொருவருக்காகவும் மரணத்தை ருசி பார்க்கும்படி தேவதூதரிலும் சற்று சிறியவராக்கப்பட்டிருந்த இயேசு மரணத்தை உத்தரித்த நிமித்தம் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டதை காண்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம்? சங்கீதம் எட்டுல நாலு முதல் ஆறுல படித்த வசனத்தில் இருக்கிற மனிதன் நம்மை குறிக்கவில்லை, சாதாரணமான மனிதனை குறிக்கவில்லை, மனிதனாக பூமியில் அவதரித்த இயேசுவை குறிக்கிறது. ஏன் தெரியுமா? இயேசுதான் இனி வரும் உலகத்தில், அதாவது அவருடைய ராஜ்யத்தில் சகலையும் தன்னுடைய ஆளுகை கீழே கொண்டு வந்தார். நம்ம கொண்டு வரல, நம்மளால முடியல. அப்படியானால் சங்கீதம் எட்டுல நாலு முதல் ஆறுல சொன்ன தீர்க்க தரிசனம் இயேசுவை குறிக்கிறது. அதிலே சொல்லப்பட்ட மனிதன் இயேசு. அவருடைய முடிசூட்டப்படும் போது சகலமும் அவருக்கு கீழாக இருக்கும். பாருங்க, தான் தேவனுடைய கிருபையினால் ஒவ்வொருவருக்காகவும், இயேசு நமக்காக, பாருங்க, ஒவ்வொருவருக்காகவும், ஒவ்வொரு மனிதனுக்காக, பூமியில பிறந்த ஒவ்வொருக்காகவும் மரணத்தை ருசி பார்க்கும்படி. எதனால மரணத்தை ருசி பார்க்கணும்? ஏனென்றால் பாவத்தின் சம்பளம் மரணம். அந்த மரணம் பரிகரிக்கப்பட்டால் மட்டும்தான் ஆதாமினால் வந்த பாவத்தை மனிதன் மேற்கொள்ள முடியும்.
இந்த மரணத்தை ருசி பார்க்கும்படிக்கு தேவதூதரிலும் சற்று சிறியவராக்கப்பட்டிருந்தார். இயேசு எப்படி வந்தாரு? மனுஷனை போல வந்தார். அவர் தேவன், ஆனாலும் தன்னை தாழ்த்தி தூதனுக்கு கீழ்ப்பட்டவராக, கீழ்ப்பட்டவராக என்பது தூதனுக்கு கீழானவராக, கீழானவரை போல என்பதுதான் கரெக்ட். நம்முடைய சாயலிலே வந்தார். இயேசு மரணத்தை உத்தரித்த நிமித்தம், he tasted the death னு வரும். நல்லா பாருங்க, பாவத்தின் சம்பளம் மரணம். அவர் சொன்னது மட்டும் போதில்லை, அது ஆதாமுக்கு வந்தது. பட் அதுலேருந்து விடுதலை ஆகணும்னா the man cannot come out of death. நல்லா புரிஞ்சுங்க, மரணத்திலிருந்து மனிதன் வெளியே வரவே முடியாது. Unless and until the Lord himself brings us out of it. தேவரே நம்மை மரணத்திலிருந்து வெளியே கொண்டு வரணும். So he comes down to taste the death. By tasting the death, he has redeemed us and he brought us out of death. நம்மள மரணத்துக்கு வெளியில கொண்டு வந்து எவ்வளவு சொல்றாரு. அது மட்டும் இல்ல, உத்தரித்தனும் மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டப்பட்டதை காண்கிறோம். முடிசூட்டப்படுதல்னா அவர் ராஜாவாகப்படுவது. And all will subject to him. இப்ப நமக்கு கீழே இல்லை அப்படின்னா சங்கீதம் எட்டுல நாலு முதல் ஆறு நமக்கு பொருந்தாது, நம்மளால் அதை நிறைவேற்ற முடியாது. The Lord himself, Jesus himself will fulfill it. அவருக்குள்ளதான் முழு உலகமும் சப்ஜெக்ட் ஆகும். நம்மை அதுல ஆச்சரியம் பாருங்க, நம்மை மரணத்திலிருந்து வெளியில கொண்டு வந்துட்டு முழு உலகத்தையும் அவருக்கு கீழே கொண்டாடுறார். இன்க்ளூடிங் the death. மரணம் அவருக்கு அதிகாரத்தில் தான் இருக்கு, பூமி அவருக்கு கீழே தான் இருக்கு, என் அண்டர் சராசரம் அவருக்கு கீழே தான் இருக்கும், சாத்தான் அவருக்கு கீழே தான் அது. அப்போ அதனால தான் சாத்தான் நம்ம மேலே அதிகாரம் செலுத்த முடியாது. இவ்வண்ணமாக ஆண்டவர் தேவதூதர்களுக்கு மேலாக நமக்கு விடுதலை செய்கிறார். தேவதூதருக்கு கீழானவரை போல வந்து தேவனுக்கு மேலாக பாருங்க. அதில் இன்னொரு அந்த லாஜிக்கா அந்த பேசேஜை பற்றி அஞ்சுலேருந்து ஒன்பதுக்குள்ள உள்ள கான்செப்ட் என்னன்னா, கீழே வந்தாரு, தன்னுடைய தகுதிக்கு கீழானவரை போல வந்து முடிசூட்டப்பட்டு மேலே போறார். தாழ்த்தினார், உயர்த்தப்பட்டார். ஸோ கிறிஸ்துவில தான் நம்ம அதை. ஆகவே இயேசு தூதர்களை விட மேலானவர். அவருடைய ராஜ்யம் தூதர்களுடைய ராஜ்யம் அல்ல, அவருடைய ராஜ்யம் அவரே இருந்து ஆளுகிற ராஜ்யம் தான்.